நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கணித்தபடியே ஒரு பழம் கீழே விழுந்து உள்ளது. ஒரே கல்லுங்கிறது ஒரே வீடியோ, இரண்டு மாங்காய்ங்கிறது இரண்டு தலைவர்கள், ஒன்று பழமாகி கனிந்து கீழே விழுந்து விட்டது. பால் பழம் கழிந்து பாலில் விழும் என்று போல் பழம் கனிந்து பாலில் விழுந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா, ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். ஆயிரத்தி நானூறு வியூஸ் பார்த்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கணிச்சேன், ஒரே ஒரு நாள் தான் ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் காணா கட்டாயிடுச்சு. என்னங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் என்னுடைய கணிப்புப்படியே வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் முதல் பழமாக பாலில் வீழ்ந்துள்ளார். என்னுடைய கணிப்புப்படியே நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் நிர்ணயித்த இந்த பிரதமரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே கணித்தேன், இன்று வெற்றி பெற்றுள்ளார். அனைத்து அமைச்சர்களை நியமிப்பது பிரதமர். ஐஏஎஸ்லேருந்து ஐபிஎஸ்லேருந்து அவர்களை வந்து ஆளுமை செய்பவர் கண்டிப்பாக அமைச்சர்கள். காவல்துறை, அனைத்து காவல்துறையிலே வந்து மாவட்டத்தை ஆளக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் முதல் அந்த கலெக்டர் அந்த மாவட்டத்தை ஆள் ஆள்றார் பாரு, அவரை வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய எம்பி எம்எல்ஏக்களை அதையும் நிர்ணயிப்பவர் ஜோதிடம் தான். ஆக மொத்த கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஆளக்கூடிய, ஒரு நாட்டை ஆளக்கூடிய, ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய, ஒரு நாட்டையே ஆளக்கூடிய பிரதமரை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஆற்றலை யாருக்கு கொடுப்பார்னா பரம்பொருள் ஒரு நல்ல ஜோதிடனுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஜோதிடனால் மட்டும்தான் கணிக்க முடியும். எல்லா அனைவருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறவங்க எம்எல்ஏ எம்பி அனைத்து பேர்த்து அனைத்து நாட்டு மக்களை வந்து ஆள ஆள்றவங்க எம்எல்ஏ எம்பி இவங்க தான் வந்து ஆளுமை செய்கிறாங்க. அவங்கள நிர்ணயிக்கிற முதலமைச்சர் அந்த முப்பத்தி அந்த மாநிலங்களில் உள்ள அமைச்சர்களையும் வந்து அனைவரையும் ஆளும் பிரதமர் அதையே க வந்து முன்கூட்டியே வந்து நிர்ணயிக்கிறவர் வந்து ஜோதிடம். அந்த ஆற்றலை யாருக்கு கொடுப்பார்னா கடவுள் வந்து நல்ல ஜோதிடன், எந்த வித பரிகாரமும் இல்லாமல் ஒரு ஜோதிடத்தை ஜோதிடமாக ஆன்மீகமாக கடவுளாக தெய்வமாக மதிக்க அந்த ஜோதிடத்தை ஆய்வு செய்வனுக்கு கண்டிப்பா கடவுள் கொடுப்பார். இது உண்மை. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கணித்தபடியே திரு நரேந்திர மோடி அவர்கள் முதல் மாம்பழமாக கனிந்து என்னுடைய பாலில் விழுந்துள்ளது. இன்னொரு மாங்காய் கனிந்து கொண்டே இருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கனிந்து பொத்துன்னு கீழே விழும். போய் பாருங்க, அடுத்து வரும். எதையும் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஜோதிடன்னா கே பி பிரச பிரசன்னம், பாரம்பரியம், கடைசியில சகுனத்தை வைத்துத்தான் முடிவு செய்தேன். விளக்கத்தை கூட சொல்லி போட்டிருக்கேன் வீடியோ பதிவா, எப்படி கணித்தேன் என்று. கே பி பிரச பிரசன்னம், பாரம்பரிய சகுனத்தை வைத்து தான் இறுதியில் வந்து முடிவு செய்தேன். சகுனங்கிறது ஒரு ஜோதிடனுக்கு கடவுளால் அனுப்பப்படக்கூடிய அந்த தூதுவன் தான் சகுனம். ஒரு சம்பவம் வந்து நடக்குது, அந்த சம்பவத்தை வந்து செய்யக்கூடிய அந்தந்த ஜோதிடனுக்கு அதை கணிக்க உதவக்கூடிய அந்த சம்பவத்தை நிர்ணயிக்க செய்வோர் கடவுள். ஜோதிட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜோதிடத்திற்கு ஜி தொலைக்காட்சி நடத்திய நிகழ்ச்சியில் எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி போய் ஜோதிடர் என்ற பெயரில் ஜோதிடத்திற்கு ஏற்பட்ட களங்கத்திற்கு அந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே முன்கூட்டியே தெரியும் இது மாதிரி வந்து ஒரு களங்கம் ஏற்படுகிறது என்று என் மனதில் வைத்துக் கொண்டுதான் களங்கத்தை வந்து நீக்க வேண்டும் என்ற இதில் வந்து குறியாக இருந்தேன். அதே மாதிரி ஜோதிடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜி தொலைக்காட்சி நிறுவனம் மூலம் அந்த சம்பவம் வந்து களங்கம் ஏற்பட்டது. அந்த களங்கத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கணித்தபடியே திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் இதை வந்து அந்த களங்கத்திற்கு ட்ரையலாக சமர்ப்பிக்கிறேன். கிளைமேக்ஸ் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் இருக்கு. இன்னும் கிளைமேக்ஸ் வந்து இன்னும் இல்லை, கிளைமேக்ஸ் அது அதே ஒரே பதிவில் கணித்த இரண்டு தலைவர்களில் ஒரு மாங்காய் தான் கீழே வந்து கணிந்து கீழே விழுந்துள்ளது. இன்னொரு மாங்காய் கணிந்து கொண்டே இருக்கிறது, கூடிய சீக்கிரம் கீழே விழும்.
இது நடந்தேதி. ஆனால் ஆயிரத்தி நானூறு சுயர்ஸோடு தான் இருக்கு. ஒரே நாள் தான் போச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறது இவ்வளோ தூரம் வந்து ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் நிர்ணயிக்கக்கூடியவரை முன்கூட்டியே வந்து கணிக்கிறேன் பார்த்தீங்களா? இது கூட எனக்கு தெரியாம போகும். எல்லாம் நன்மைக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர். யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராமன் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். அதில் வந்து சொல்லியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் போட்டு வரும்போது வாய்ப்பு இப்படியெல்லாம் நான் வந்து சொல்லவே இல்லை. உண்டு இல்லை, இந்த இந்த விதி இந்த இந்த விதிகாரமே வரும். ஆனால் சகுனத்தை மட்டும் நான் வந்து விளக்கல. அதை வந்து வீடியோவை வந்து விளக்கியும் சொல்லியிருக்கிறேன். இது ஒரு பதினாலு நிமிஷம் வீடியோவாக விளக்கி சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னொரு மாங்காயும் கனிந்து கொண்டிருக்கிறது. அதுவும் பழுத்து கீழே விழும். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.